ஒரு இயற்கையான ஏழுமலையான் வெங்கடேசன் பார்க்கப்படும் ஒரு இயற்கை காட்சிகளும் பார்க்கலாம். இந்த மாரி சுத்தம் சுகாதாரமாக இருந்தால் தான் நோய் நொடி அடங்க அண்டாது. உன் மூலிகை காற்று வாங்கினாதான் மக்களுக்கு வந்து ஒரு சுகாதாரம் கிடைக்கும். அதனால் இங்கே தெளிவாக குளிர் பிரதேசத்தில் ஏழு மலை தாண்டி ஏழுமலையானை பார்த்து தரிசனம் செய்யும் காட்சிகளிலே இந்த குளிர் பிரதேசத்தை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்குன்னா, இதேமாதிரி சுத்தமாக சுகாதாரமாக இருந்தால் தமிழ்நாடு நல்லா வள வளர்ச்சி ஆகும். தமிழ்நாடு வளர்ச்சிக்கு காரணமாகும். இங்கே வந்து எங்கே வந்தாலும் ஒரு வெக்கையாக அடிக்கிறது தமிழ்நாடு. இதுமாரி குளிர் தான். நீ எவ்வளோ குளிரில் தண்ணி குளித்தா மக்களுக்கு எதுவுமே ஆகிறதில்ல. சாதாரண இந்த கோயில் வந்த சக்தி தான். நன்றி, வணக்கம்.